வணக்கம், இது உங்கள் கோபிநாதனின் காலை வானிலை அறிக்கை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மார்ச் முதல் வாரத்தில் ஒரு மழைப்பொழிவுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்குன்னு. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உறுதியாகி வந்துகிட்டு இருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான வானிலை அறிக்கையை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இன்று வந்து பார்த்திங்கன்னா தேதி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி. அதாவது இந்த மாத இறுதி, அதாவது பிப்ரவரியோட இறுதியில் தொடங்கக்கூடிய மழை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்கள் ஒரு மேகமூட்டம், ஒரு லேசான தூறல், சாரல், ஒரு மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. அது எந்த பகுதி, எந்த மாவட்டத்தில் நல்ல மழை இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது நல்லா ஒன்று கேட்டுக்குங்க. அதாவது இந்த மாத இறுதியில் நமக்கு இலங்கையை நெருக்கமாக, இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு காற்று சுழற்சி வரப்போகிறது. அந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியிலேயே நெருங்கிடும். இலங்கையில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்தே மழையானது தொடங்கிவிடும். அதாவது தூறல், சாரல் அப்படின்னு அப்படியே தொடங்கிவிடும். இது என்னங்க மழைக்காலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் ஒரு சுழற்சி வர்றனால நமக்கு மழை கிடைக்க போகுது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதியில் இலங்கையில் தொடரக்கூடிய மழை பிறகு படிப்படியாக அது நம்மளுடைய தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக வர வர தமிழ்நாட்டோட கடற்கரை ஓரங்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா, அதன் பிறகு தென் மாவட்டங்கள் நல்ல மழையை வந்து பெறப்போகிறது. சென்னை வரைக்குமே இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கப் போகிறது. அதனுடைய நகர்வை பொறுத்து இருக்குது. கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில் நல்ல மழையானது பிப்ரவரி இருபத்தெட்டு, அதுக்கப்புறம் மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு தேதிகளில் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரிய லெவலில் அடித்து மழை ஊற்றிடும், கனமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்லாம் நம்ம சொல்லலை. மழை வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்கிறது தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதை உறுதியும் படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த குளிர்கால மழையானது தமிழ்நாட்டில் நீடிச்சிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து குளிர்கால மழை தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும், பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய மழைப்பொழிவு இருபது மில்லிமீட்டர். ஆனால் நமக்கு அதை விட கூடுதலாகவே இருபத்தி நாலு மில்லிமீட்டர் கிடச்சிருக்கு. இருபத்தி மூணு சதவீதம் குளிர்காலத்திலேயே நமக்கு மழை வந்து கூட தான் கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த மார்ச் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் அந்த செய்தியை உங்களுக்கு மறுபடியும் உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு, நமக்கு நல்ல மழை வந்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேகமூட்டம், ஒரு சாரல், தூறலாவது இல்லாமல் இருந்துடாது. அதனால் இந்த செய்தியை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலில் இது போன்ற செய்திகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி.